செடி நல்லா வளர்ச்சி வருது, பூ வந்து நல்லா பெருசாக வருது, மொக்கு நல்லா கலரும் நல்லா ஒயிட் நல்லா வருது. Abimaan விட்டு இந்த அபிமானம் இது ரெண்டும் விட்டும் நல்லா தெளிவாக நல்லா இருக்குது, பூ நல்லா பெருசாகவே வருது. அடுத்தது நாங்கள் போலீஸுக்கு விட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என் பேர் செல்வம். இது சேலம் மாவட்டம் ஊனத்தூர் அம்மன் நகர். அது நாங்கள் ரோஸு வந்து இது அஞ்சு வருஷமாக பயன்படுத்துகிறோம். இந்த அபிமானம் இது ரெண்டும் விட்டும் நல்லா தெளிவாக நல்லா இருக்குது, பூ நல்லா பெருசாகவே வருது. அடுத்தது நாங்கள் போலீஸுக்கு விட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கலரு நல்லா வருது. இப்போ அந்த நம்ம அந்த செடி வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. கலரு வந்து இந்த கலரே வருது நல்லாவே. இப்போ ரொம்ப தம்பி வந்து அவன் ஒரு பத்து லிட்டருக்கு மேலே வாங்கியிருப்பான். நான் சொல்லி இது நல்லா இருக்கிறான்னு சொல்லி அதுக்கு பிற்பாடு என் அட்ரஸில் ஒரு தடவை ரெண்டு லிட்டர் வந்தது. அப்புறம் அவனே இதில் பார்த்து போ போட்டிருக்கான். அட்வான்ஸாக வீட்டில் நான் ஒரு லிட்டர் நான் பார்சல் உடைக்காத வச்சுருக்கிறேன். செடி நல்லா வளர்ச்சி வருது, பூ வந்து நல்லா பெருசாக வருது, மொக்கு நல்லா கலரும் நல்லா ஒயிட் நல்லா வருது. Abimaan விட்டு இது பன்னெண்டு லிட்டருக்கு இரநூத்தம்பது மில்லி போட்டு அடித்தேன். நல்லாவே இருக்குது. செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லை, செடியும் நல்லா கொஞ்சம் நல்லா.